வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, இன்னைக்கு என்னுடைய மதிய வேலை தான் வந்து பார்க்க போறீங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம். அதனால இன்னைக்கு வந்துட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு மற்ற வேலையெல்லாம் வந்து பார்க்க போகிறேன். அதுதான் இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போறீங்க. இப்போ வாங்க, நான் என்னென்ன வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, காலையிலே வந்து அடுப்பெல்லாம் மொழுவிட்டு கோலம் போட்டுட்டேன். கோலம் போட்டுட்டு காலை சாப்பாடு வந்து எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு.
லாஸ்ட்டாக வெந்நீர் மட்டும் கிடக்கு.
ஆமாம், வெந்நீர் வந்து அடுப்பில் போட்டுட்டோம். உங்களுக்கே தெரியும், நாங்கள் எனி டைமும் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் முடிஞ்சோடனே வந்து ஒரு சின்ன பானையில் வெந்நீர் ஊற்றி அடுப்பில் போட்டுருவோம். அது வந்து அப்படியே சூடாக இருந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து தேவைப்படுறவங்க மொண்டு குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி மழை டைம்லேயே வந்து நம்ம பச்சை தண்ணி குடிக்காமல் அந்த மாதிரி வெந்நீர் குடித்தோம்னா சளியெல்லாம் பிடிக்காது. அதுக்காக தான் வந்து வெந்நீர் எப்போதுமே அடுப்பில் இருக்குது. இப்போ அடுப்பு காலையிலேருந்து மொழுவிட்டேன். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வீடு வந்து துடைக்க போகிறேன். பாருங்க, எங்கள் ஊரில் மழை எப்படி பெஞ்சிட்டு இருக்குன்னு. ரெண்டு மூணு நாளாகவே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் மழை பெஞ்சிட்டு இருக்குது. விடவே இல்லை, விடாத மழையாக வந்து பெஞ்சிட்டு இருக்கு. ஹரி, மழை எப்படி பெய்யுது பத்தியா? இன்னைக்கு ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டுருக்காங்க. மழை பெய்யறதுனாலே பார்த்தீங்கன்னா எங்கள் எங்கள் ஊர்ல எல்லாம் வந்து ஸ்கூல் லீவு, பிள்ளைங்கெல்லாம் வீட்டில் தான் இருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ரூமை தொடச்சிட்டு வந்துடுறேன். ரூமை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஹால் கிச்சன்லாம் நம்ம வந்து துடைக்கலாம். ரூம் வந்து தொடச்சி முடிச்சிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹால் வந்து துடைக்க போகிறேன். வெளியில வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கனால பாருங்க, ட்ரெஸ்லாம் துவைச்சு உள்ளேயே காய போட்டுருக்கிறேன். துணியே காய வைக்க முடியலங்க. மூணு நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருந்தா துணி எங்க காயும்? அதனால ட்ரெஸ்ஸை துவைச்சு வீட்டுக்குள்ளேயே தான் வந்து போட்டிருக்கிறோம் காயறதுக்கு. பாருங்க, அவங்க வந்து உட்காந்துருக்கிறது யாருன்னா சந்திராக்கா. மழை புல்ல இருக்கிறத வந்தாங்க மாட்டுக்கு போய் புல்ல அறுத்துக்கிட்டு இருந்தாங்க. மழை பிடிச்சிக்கிட்டு சரியான மழையா. அக்கா அப்படியே கொல்லை பக்கத்தாலே ஓடி வந்து உட்காந்துருக்காங்க பாருங்க. எப்படா மழை விடும் போய் புல்ல அள்ளிக்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க.
பிரேமா.
வந்த தங்கச்சி வேலை உட்காந்துட்டுன்னு வந்து ஒரு ரெண்டு மூணு புடி அறுத்தா மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது.
ம்.
அதனால இந்த வந்து உட்காந்துருக்குறேன். சரியான மழை தங்கச்சி. விடும் விடும் பார்க்குறேன். மாட்டு மாட்டோவில் பிடிச்சி கட்டி விடுங்க விடும் பார்க்குறேன், விட மாட்டேங்குது தங்கச்சி.
ம்.
சரியான மழை பெய்யுது பாரு.
அம்மா, நடுவீடு தொடச்சிட்டிங்களா?
ம் நடுவீடு தொடச்சிட்டேன். தொடச்சி முடிச்சுட்டு அடுத்து வந்து கிச்சன் வந்து தொடச்சிட்டு இருக்கேன். கிச்சன் வந்து இந்த சைடு இந்த ரெண்டு சைடுமே எல்லாம் ஃபுல்லாக தொடச்சாச்சு. இன்னொரு தடவை மோப்பு போட்டோம்னா முடிஞ்சது.
ம் தொலைங்க.
இதை முடிச்சிட்டோம்னா அடுத்து வந்து வெளியில வந்து கூட்டி விட்டுற வேண்டியதுதான். நாளைக்கு நம்ம வந்து நாளைக்கு துடைக்கலாம் அப்படின்னு பார்த்தா மழை வந்து விடாம பெஞ்சிருக்கிறதுனால நம்ம நாளைக்கு வந்து துடைக்க முடியாது. அதனால முத நாளே எல்லா வேலையும் முடிச்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம நாளைக்கு வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்றத செஞ்சிடலாம். ஈஸியாகவும் இருக்கும் வேலை. இல்லைன்னா வந்து நம்ம வீடு துடைக்கணுமே, அந்த வேலை பார்க்கணும், இந்த வேலை பார்க்கணும், ஒரே டென்ஷனாக இருக்கும். அதனால எப்போதுமே வந்து முத நாளே எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்னா அன்னைக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். வீடு எல்லாமே வந்து தொடச்சி முடிச்சிட்டேன். கொல்லை பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா படியெல்லாம் வந்து கழுவி விட்டுட்டேன். இப்போ வந்து கோலம் போட்டுடலாம். ஈரத்தோடயே நம்ம வந்து கோலம் போட்டால் தான் கோலம் வந்து அப்படியே பிடிச்சிக்கும். காஞ்சி போனதுக்கப்புறம் போட்டோம்னா போட முடியாது.
இங்கே பாருங்க, அம்மாவோட சூப்பரான கோலம்.
இது நடுவில் வந்து ஏன் போடலைன்னா நம்ம வந்து இப்படி தானே நடந்து போவோம், கோலம் அலைஞ்சிரும்.
ஆமாம்.
அதுக்காக தான் நடுவில் மட்டும் நம்ம போடலை, ரெண்டு சைடும் போட்டாச்சு.
ம்
அப்ப ஏன்பா நிலக்கதவுல போட்டிருக்கீங்க?
நிலக்கதவுல தாண்டி போவோம், மிதிக்க மாட்டோம். அதுக்காக தான் நிலக்கதவுல போட்டாச்சு.
சூப்பர் சூப்பர்.
நிலக்கதவை வந்து மிதிச்சா போவோம், நம்ம வந்து தாண்டி தான் போவோம் எப்போதுமே. கம்பு வந்து எதுக்கு வச்சிருக்கேன்னா, ஹரி வந்து இடையில சேட்டை பண்ணிகிட்டே இருக்கான்.
ம்
கோலம் போட்டுட்டு இருக்கோமா, அது வந்து அலைக்கிறது அப்படியே சேட்டை பண்றான். அதனால கம்பு எடுத்தோம்னா அமைதியாயிரும். அதுக்கு தான் கம்பு வச்சிருக்கேன். ஹரி அடி வேணுமா?
ஹரி ஒரு ஸ்கேல் வச்சுருக்கானே.
அது வந்து விளையாடுறதுக்கு. ஹரிக்கு ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்கனாலே இப்படிதான். அவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. வெளியில போய் விளையாண்டா வெளியில போய் விளையாடலாம், வெளியில மழை பெஞ்சிட்டு இருக்கா, அதனால எங்கேயும் போக முடியாது. அதனால வீட்டுக்குள்ள சுத்திட்டு இப்படியே சேட்டை பண்ணிட்டே இருக்கான். ஒரு அடி கொடுத்தோம்னா அமைதியாயிரும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விளக்கு, துவக்கல், அப்புறம் வந்து அகல் விளக்கு இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் வருஷம் வருஷம் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு அதை கழுவிட்டு ஒரு டப்பால எடுத்து மூடி வச்சிருவோம். அது வந்து அப்படியே பத்திரமா இருக்கும், உடையாம. இப்போ இந்த வருஷம் வந்து விளக்கேற்றுறதுக்காக இப்போ இதெல்லாம் வந்து கழுவ போறேன். இந்த பித்தளை விளக்கு, துவக்கல் இதெல்லாமே வந்து வளர்க்கணும். இது வந்து வளர்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புளி, சாம்பல், அப்புறம் வந்து கொஞ்சம் துணி சோப்பு, இதை வச்சு தான் இப்போ இதை வந்து நான் வளர்க்க போகிறேன். இப்போ நான் விளக்கிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் எடுத்துருவோம். அகல் விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிச்சி இந்த தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டேன். இது வந்து அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த ப இந்த விளக்கு இதெல்லாம் வந்து நம்ம விளக்கிடுவோம். விளக்குனதுக்கு அப்புறமா இந்த விளக்கு வந்து நம்ம விளக்கிடலாம். இது வந்து கொஞ்ச நேரம் அப்படியே இந்த ஊற தண்ணிலே.
அம்மா, மழை விடாம பேஞ்சுக்கிட்டே இருக்கு பார்த்தீங்களா?
ம் மழை தான் விடவே மாட்டதே. இங்க பாரு எப்படி வெயில் கிடக்கு.
ம்.
கொஞ்சம் கூட விளக்கெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம துணி சோப்பு இல்லைன்னா பாத்திரம் விளக்குற சோப்பு இதை வச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து விளக்கிடணும். ஏன்னா அதில் வந்து எண்ணெயெல்லாம் இருக்கும்ல, அந்த எண்ணெயெல்லாம் போயிட்டுன்னா அதுக்கப்புறமா நம்ம புளி வச்சு தேய்ச்சோம்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிடும்.
அம்மா, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம் இப்போ வந்து புளி வச்சு விளக்கிட்டு இருக்கேன்.
ம்.
புளி வச்சு விளக்கும் போதே எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பார்த்தியா?
ஆமாம்மா, இது ரெண்டு.
இது வந்து விளக்காத விளக்கு, இது வந்து விளக்குனது. புளி வச்சு தேய்க்கும் போதே எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. கழுவுனோம்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும்.
ம், சூப்பராக இருக்குது.
ஆனால் புளி வச்சு தேய்ச்சோம்னாலே விளக்கெல்லாம் நல்லா பளிச்சுன்னு ஆயிடும். விளக்கெல்லாம் விளக்கி கழுவிட்டேன் பாருங்க, எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. புளி வச்சு தேய்ச்சோம்னாலே விளக்கெல்லாம் நல்லா பளிச்சுன்னு ஆயிடும். விளக்கு எல்லாமே வந்து கழுவி முடிச்சிட்டேன். எல்லாமே பாருங்க எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. கனி உடைச்சிடாத. இது எல்லாத்தையும் போய் உள்ளே வந்து ஒரு சாக்கை விரிச்சு போட்டு இப்போ காய வச்சிருவோம்.
ம்.
வெளியில வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யறதுனால நம்ம வந்து காய வைக்க முடியாது. அதனால வீட்டுக்குள்ளே தான் வந்து காய வைக்க போகிறேன். போய் காய வச்சிருவோமா?
மாமி, நாளைக்கு ம், இன்னைக்கு நாளைக்கு வந்து கார்த்திகைன்ட்டு இன்னைக்கு மழைனால ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க மாமி.
ம் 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 ஆ ம்
நாளைக்கு லீவ், நாளைக்கு சம் முக்கியமாக ஸ்கூல் உண்டு.
ஆமாம், கண்டிப்பாக வைப்பாங்க தான்.
ஆமாம் ஆமாம், ரெண்டு நாள் தான் லீவ் விட மாட்டாங்க.
ஒரு நாள் தான் லீவ் விடுவாங்க.
ஆனால் சனி ஞாயிறு லீவ் விடுவாங்க.
ம் சரி.
எல்லா வேலையுமே முடிச்சுட்டேன். வீடு தொடச்சி முடிச்சாச்சு. விளக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு எல்லாமே வந்து விளக்கி முடிச்சிட்டேன். இப்போ நாளைக்கு வந்து நம்ம ஈவினிங் விளக்கேற்றி சாமி கும்பிட்றது தான் பேலன்ஸு. இது மாதிரி வந்து நம்ம மொதல் நாளே வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்னா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாக வந்து சாமி கும்பிடலாம். எப்போதுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விசேஷத்துக்குமே மொதல் நாளே வந்து நாங்கள் எல்லா வேலையும் வந்து முடிச்சிருவோம்.
நாளைக்கு வந்து ஆயுத பூஜைன்னு,
ஆயுத பூஜை இல்லை, கார்த்திகை தீபம்.
ஆ, நாளைக்கு வந்து கார்த்திகை தீபம்னு நாளைக்கு வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் ஜாலியாக கொண்டாட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படி ஜாலியாக கொண்டாடுறீங்கன்னு நீங்களும் உங்கள் வீட்டில் ஜாலியாக கொண்டாடுங்க. வா கமெண்ட்ஸில் எப் எப்படி கொண்டாடுறீங்கன்னு சொல்லுங்கள்.
ம் நீங்களே எப்படி வந்து கார்த்திகை தீபம் அன்னைக்கு வந்து எப்படி சாமி கும்பிட்றீங்க, எப்படி கொண்டாடுறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.